ஸ்ருதி ரவி கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு முத்து சொல்ற மாதிரி ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் அந்த பணத்தை எடுத்திருக்கணும் அப்படின்னு இங்க ரவி கிட்ட சொல்ல, எனக்கும் அதே சந்தேகம்தான், ஆனா எடுத்திருந்தா சொல்லியிருக்கணும்ல, மனோஜும் சொல்லல அண்ணியும் சொல்ல மாட்டாங்களே, அப்புறம் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க எப்படி சொல்வாங்க, பணத்தை எடுத்தது யாரோ ஒருத்தவங்க ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் எடுத்திருக்காங்க, சொன்னா பிரச்சனை வராதா, ஆனா இந்த விஷயத்த நாம கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்ல, முத்துவும் மீனாவும் இவ்வளோ பெரிய உதவியை அங்க அவங்க ரெண்டு பேருக்காக செஞ்சிருக்காங்க, ஆனா ஒரு நன்றி கூட சொல்லணும்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தோணலை. பாத்தியில முத்து மீனாவை கொஞ்சம் கூட கவலை இல்லாம இந்த விஷயத்தை எவ்வளோ அழகா டீல் பண்ணியிருக்காங்கன்னு. முத்து படிக்கலனாலும் எந்த விஷயத்தை எப்படி பண்ணா அது நமக்கு சாதகமா முடியும்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனா மனோஜ் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் இதை எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கூட தெரிய மாட்டுது. இதுதான் அவங்களுக்குள்ள இருக்க வித்தியாசமும் கூட அப்படின்னு எங்க ஸ்ருதி சொல்லும்போது, அதை நம்ம இந்த வீட்டில் சொன்னா யாருக்கு தெரிய போகுதுன்னு ரவியும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்க அம்மாவுக்கு எப்போதுமே புரிய போறதில்ல, ஆனா இந்த விஷயத்துல நாம தான் ஏதாவது முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ ஏதாவது பண்ணி சிக்கல்ல சிக்கிக்காதன்னு சொல்ல, இப்படி பயந்து பயந்து ஒதுங்கினா எப்படி, எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு அடி முன்னோக்கி காலடி எடுத்து வச்சாதான் நாம நினைச்சதை அடைய முடியும் அப்படின்னு சொல்ல, என்ன இங்க ஜாடையா பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்லி அங்க ரவியை சொல்ல, உண்மையை தானே சொல்றேன், ரெஸ்டாரண்டா இருக்கட்டும் எந்த விஷயமா இருக்கட்டும் அதில் நாம ஒரு அடி முன்னோக்கி வச்சு தானே ஆகணும், அதுதான் நமக்கு நம்ம நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க ஸ்ருதி. சரி சரி இப்போ என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்க, ஆமா அந்த ராஜா வீட்டுக்கு வந்திருந்தால அவன் வாய்ஸ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ண போறேன்னு சொல்லி கேட்க உடனே தன்னுடைய ஃபோன் எடுக்கிறாங்க, சிம்மை மாத்துறாங்க. உடனே ரோஹிணிக்கு கால் பண்றாங்க. என்ன யாருக்கு பண்றேன்னு சொல்ல கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில எங்க ஸ்ருதி கால் பண்ணிட்டு இருக்கும்போதே எங்க பின்னாடியே முத்து மீனா ரெண்டு பேருமே வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றாங்க, ஸ்ருதி வந்துட்டு அந்த ராஜா குரல்ல பேசுறாங்க. என்ன இதுன்னு மூணு பேருமே திகச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி சொல்றாங்க, ஹலோ நான் யாருன்னு தெரிதான்னு சொல்லி கேட்க, யாரு என்னன்னு ரோஹிணி கேட்குறாங்க. நான் தான் ராஜா பேசுறேன் அப்படின்னு சொல்ல, உன்னோட பிரச்சனை தான் முடிஞ்சிருச்சுல, இனிமே எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்காக நீங்க எங்க மேல தவறான பழியை போடுவீங்க, அதை பார்த்துட்டு நாங்கள் அமைதியா இருப்போம்னு நினைச்சிங்களா அப்படின்னு சொல்ல, ரோஹிணி பயந்து போய் ஃபோனை காதில் வச்சுட்டே இருக்காங்க. இப்போ உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்ல, அந்த பணம் காணாம போனதானே பிரச்சனையே, ஆனால் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு என்கிட்ட இப்போ ப்ரூஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமா நாளைக்கே இந்த என்கிட்ட இருக்க இந்த ப்ரூஃபை எல்லார்கிட்டையும் காட்ட தான் போறேன் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி பதறி போறாங்க. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க காணாம போன பணம் யார் மூலமா காணாம போணுச்சு, யார் எடுத்தாங்கன்னு எங்ககிட்ட அதுக்கான ஆதாரமும் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. ரோஹிணிக்கு பயம் அதிகமாகுது. திரும்ப கால் பண்ணா ஃபோன் போக மாட்டுது. என்ன என்ன ஸ்ருதி உடனே எதுக்காக சிம்ம கலட்டுறீங்கன்னு நாங்கள் மீனா கேட்க, நாம இப்போ என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, நான் ராஜாவும் இல்லை, ஆனால் ரோஹிணி மேலே தப்பு இருந்தா நாளைக்கே அந்த ராஜாவை தேடி போவாங்க, நீங்கள் வேணா பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்ல, அப்படி ஒன்று மட்டும் நடந்துச்சுன்னா அந்த பார்லர் அம்மா தான் பணத்தை எடுத்திருக்குன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலான்னு எங்கள் முத்து சொல்லிட்டு இருக்காங்க.
முத்து சொன்னது போல அடுத்த நாள் காலையில அறக்க பறக்க இங்க ரோஹிணி என்ன பண்றாங்க, இந்த மனோஜ் கிட்ட வந்துட்டு நைஸா அந்த ராஜாராணி வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போகவும் செய்றாங்க. ராஜாராணி அந்த வீட்டில தான் இருக்காங்க. அங்க வந்து ரோஹிணி உள்ள போறாங்க. ஏ என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, பிரச்சனை தான் முடிஞ்சிருச்சுன்னு அதோட விட்டுட்டு போக மாட்டியா, திரும்ப எதுக்கு ஃபோன் பண்ணி தேவையில்லாத விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஹலோ நான் யாருக்குங்க ஃபோன் பண்ணேன், நான் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணலன்னு சொல்லும்போது என்கிட்டே நடிக்காத, உன்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொன்னல, அதை முதல்ல என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆதாரம், எதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க ராணி கேட்க, அங்க ஷோரூம்ல பணத்தை எடுத்தது யாருன்னு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொன்னல, அதை முதல்ல என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு நான் எவ்வளவு பணம் வேணாலும் தர்றேன் அப்படின்னு சொல்லும் போதும் ராஜாவுக்கு ராணிக்கும் ஒண்ணுமே புரியல. இது அங்க பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டு இருக்க முத்து, ரவி, அதுக்கப்புறம் எங்க ஸ்ருதி மூணு பேருமே வராங்க. மூணு பேரும் வந்ததை பார்த்த ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன ரோஹிணி, என்ன ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கா, உங்களுக்கு நைட்டு கால் பண்ணது எங்க ராஜா கிடையாது நான் தான் அப்படின்னு எங்க ஸ்ருதி சொல்லும் போது ஸ்ருதி சொன்ன விஷயத்தை கேட்டதும் எங்க ரோஹிணிக்கு அதிர்ச்சி ஆகுது. என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, நாங்கள் தான் உங்களுக்கு கால் பண்ணோம், இந்த பணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம யோசனையா இருந்துச்சு, ஒரு சின்ன விஷயம்தான் தூண்டில் போட்டு பார்த்தேன், அதுல நீங்க சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல அங்க ரோஹிணி அப்படியே வாயை பிளந்தபடி நிக்க, இப்படி ஆதாரத்தை தேடி வரும்போதே தெரிஞ்சு போச்சு, பணத்தை எவ்வளவு வேணாலும் கொடுக்குறேன்னு சொல்லும் போதே கன்ஃபார்ம் ஆயிட்டு நீங்க தான் அந்த பணத்தை எடுத்திருக்கீங்க. சொல்லுங்க ரோஹிணி, பணத்தை எடுத்தது நீங்க, பழிய தூக்கி இன்னொருத்தவங்க மேல போடுறீங்க, இது உங்களுக்கு கேவலமாவே இல்லையான்னு சொல்லும்போது அங்க மீனா மனோஜை கூட்டிட்டு வந்து நின்னாங்க இல்லையா, மனோஜை கூட்டிட்டு உள்ள வராங்க. இங்க ரோஹிணி அப்படியே நிக்கு, நீ தான் இதெல்லாம் பண்ணியா ரோஹிணி, நேற்று நான் உங்ககிட்ட கேட்கும்போது எதுவுமே நான் பண்ணல, இதுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்ன கடைசியில நான் தான் அந்த பணத்தை எடுத்திருப்பேன்னு என்கிட்டே அந்த திசையை திருப்பி விட்டேன். பணத்தை எடுத்துட்டு எப்படி உன்னால இவ்வளவு அமைதியா இருக்க முடியுது? இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் அசிங்கப்பட்டப்பெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நின்னேன், எனக்காக ஒண்ணு கூட உனக்கு செய்யணும்னு தோணல, இந்த பிரச்சனையிலேருந்து இவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு கூட உனக்கு தோணலைல, இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகிறதுக்காக தான் திரும்பவும் ராஜாராணி தான் எடுத்திருப்பாங்க, எதுக்கு அவங்கள விட்டேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தியா அப்படின்னு மனோஜ் கேள்வி கேட்குறாங்க. இங்க ரோஹிணி வாய முடியப்படி நிக்கிறாங்க. என்ன பார்லரம்மா, உண்மை தெரிஞ்சதும் இப்ப வாய் பேச முடியாம நின்றுட்டு இருக்கீங்க? பணத்தை எடுத்துட்டு மனோஜ் மேல ஈஸியா இங்க மனோஜை திசை திருப்பி விட்டு அவங்க ரெண்டு பேர் மேல பழிய தூக்கி போட்டு பத்தாத்துக்கு பணமும் போச்சு, கடையில இருக்க இங்க பொருட்களும் போணுச்சு, இப்போ நீங்க அவங்களுக்கு கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணமும் போச்சு, இப்போ நீ எடுத்த பணத்தால எம்புட்டு ரூபாய் நட்டோன்னு உனக்கு தெரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்க இங்க மனோஜ் பாக்குறாங்க, ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ராஜா ராணியும் இவ்வளோ கேவலமான ஒரு ஓனரை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, சொந்த கடையிலேயே க பணத்தை திருடி இருக்காங்க அப்படின்னு எங்க ராணியும் அசிங்கப்படுத்துறாங்க. மீனாவும் இப்போ எதுக்காக ரோஹிணி இதெல்லாம் பண்ணீங்க, உங்ககிட்ட பணம் கேட்டால் இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறாங்களா, எவ்வளோ அவசர தேவைன்னா அதை நீங்கள் கேட்டே எடுத்திருக்கலாமே, கேட்காம எடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்போ கடையில் சீட்டு பணம் போட்டவங்களுக்கெல்லாம் எப்படி அந்த பணத்தை திருப்ப கொடுக்க போறீங்க? மீனா அது நம்ம பிரச்சனை இல்லை, இனிமே அந்த மனோஜோட பிரச்சனை, அவன் தான் இனிமே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும். ஆனால் அதுக்காக அப்பாக்கு அதுக்கோ இல்லை அம்மாக்கு அதுக்கோ வீட்டுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வரக்கூடாது. அப்படி ஒருவேளை அந்த பிரச்சனை அங்கே வந்துச்சுன்னா நான் அப்புறம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், எதுவாக இருந்தாலும் அதை இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்து சரி பண்ணிக்கணும். நீ வா மீனா, வாங்க ரவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கிளம்புறாங்க.
ஸ்ருதியும் பார்த்துட்டு, இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் பண விஷயத்துல யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. நீங்களா பார்த்து திருந்தினா மட்டும்தான் உண்டு. இனி எங்கேயும் திருடுறதுக்கோ கை வைக்கிறதுக்கோ பணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதியும் அசிங்கப்படுத்திட்டு போக ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டு அங்கே மனோஜ் கோவமா கிளம்புறாங்க. பின்னாடி ரோஹிணி, மனோஜ் நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு மனோஜ், நான் எதுக்காக பணத்தை எடுத்தனாவது சொல்கிறேன் மனோஜ் அப்படின்னு சொல்ல, இதை நீ இப்போ சொல்லி என்ன ஆக போகுது? எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீ சொல்லி என்ன ஆக போகுது? இதெல்லாம் நீ என்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா தேவையில்லாமல் இந்த ராஜாராணி பிரச்சனை வந்திருக்காது. நானும் வீடு தேடி வந்து இப்படி அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன். எல்லா அசிங்கத்தையும் தாண்டி உன்கிட்ட அதை வந்து கேட்கும்போது கூட நீ உண்மையை சொல்லலை. திரும்பவும் ஏன் மேலே தான் பழியை தூக்கி போட்டேன். எப்படி உன்னால் இப்படி இருக்க முடிஞ்சதுன்னு கூட எனக்கு தெரியவே இல்லை ரோஹிணி. உன்னை நான் நம்பினதுக்கு திரும்ப திரும்ப ஏமாந்துக்கிட்டே தான் போகிறேன். ஜீவாவை நம்பினேன், அவன் என்னை ஏமாத்திட்டு போனான். ஆனால் நீ கூடவே இருந்து என்னை ஏமாத்திட்டே இருக்க ரோஹிணி. உன்னை பற்றி இது வரைக்கும் எந்த விஷயமும் தெரியல. இது நாள் வரைக்கும் உன்னை பற்றி நான் ஏதாவது கேட்டிருக்கேனா? இப்போ வரைக்கும் உன்னை பற்றி எதுவுமே தெரியாமல் உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ என்னை ஏமாத்திட்டே இருக்க. கேட்டால் உன் மேலே அன்பு வச்சிருக்கேன், பாசம் வச்சிருக்கேன், காதல் வச்சிருக்கேன், எனக்கு நீ தான் முக்கியம், உன்னை விட்டு எனக்கு வேற யாரும் இல்லைன்னு பக்கம் பக்கமாக வசனம் எல்லாம் பேசுகிறேன். ஆனால் வசனம் மட்டும் பேசி என்னாக போகுது ரோஹிணி? ஆனால் நீ எனக்காக எதையுமே செய்ய மாட்டியே. எப்போ வரைக்கும் என்னை அசிங்கப்படுத்துறதுலையும் அவமானப்படுத்துறதுலையும் தான் இருக்க. ஷோரூம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் பல பிரச்சனைகள் தான் போயிட்டுருக்கு. அதுவும் யாரால? உன்னால. இந்த முத்து மீனா இருக்கிற அளவுக்கு கூட உன்னால என்கிட்ட உண்மை இருக்க முடியல. என்னதான் அவனுக்கு நான் பல துரோகத்தை பண்ணாலும் இப்போ அவன் எனக்கு ஏதாவது வகையில் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்கான். ஆனால் நீ நான் அதிகமாக நம்பக்கூடிய ஒரு பொண்ணு, ஆனால் நீ என்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கல. மூணு லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு அதை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் மறைச்சு வீட்டில் எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்திருக்க. இதுக்கப்புறம் எந்த நம்பிக்கையில நான் உன் கூட வாழ முடியும்? எந்த நம்பிக்கையே போச்சு ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் எங்கள் ரோஹிணியை பார்த்து பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திகைச்சு போய் நிற்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிய தெரிஞ்சிருமே, கண்டிப்பாக முத்து மீனா மனோஜ்னு யாரும் சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. பணத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதான், பார்த்தீங்களா இந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. அந்த மனோஜ் ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட வாழ்ந்தவன், இப்போ இந்த பொண்ணு என்னடானா இவனை ஏமாத்திட்டு இருக்கு. என்ன குடும்பமோ. நல்ல வேளை நாம் அந்த கடையை விட்டு வந்தால் தான் நல்லது. நாளை பின்ன ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பணத்தை எடுத்துட்டு அதை மற்றவங்க மேலே பழிய போடுவாங்க. முதல்ல இந்த கடையில் இருக்கிறவங்களையும் நம்ம உஷாராக இருந்துக்க சொல்லணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ரோஹிணி காதுபட ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப கோவமா இங்கேருந்து கிளம்பி போகவும் செய்கிறாங்க. ராஜா ராணி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு முறைச்சி பார்த்துட்டே நின்றுட்டே இருக்கவும் செய்கிறாங்க.